வணக்கம், என் பெயர் Latchanasree. என் அப்பாவின் பெயர் கார்த்தி, நம்மின் பெயர் ராஜேஸ்வரி. நான் கண்ணன் பாடல் பாடப் போகிறேன். மாடு மேய்க்கும் கண்ணா நான் போக வேண்டாம் சொன்னேன். மாடு மேய்க்கும் கண்ணா நான் போக வேண்டாம் சொன்னேன். போக வேண்டும் தாயே தடை சொல்லாதே நீயே. போக வேண்டும் தாயே தடை சொல்லாதே நீயே. காய்ச்சின பால் தரேன் கற்கண்டு சீனி தரேன். காய்ச்சின பால் தரேன் கற்கண்டு சீனி தரேன். கை நிறைய வெண்ணெய் தர வெயிலில் போக வேண்டாம். மாடு மேய்க்கும் கண்ணா நீ போக வேண்டாம் சொன்னேன். காய்ச்சின பால் வேண்டாம் கற்கண்டு சீனி வேண்டாம். காய்ச்சின பால் வேண்டாம் கற்கண்டு சீனி வேண்டாம். உல்லாசமாய் மாடு மேய்த்து ஒரு நொடியில் திரும்பிடுவேன். போக வேண்டும் தாயே தடை சொல்லாதே நீயே. நன்றி.